السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் முன்னூற்றி ஐந்து. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய முன்னூற்றி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபதுலில் ஜூஇ வஹுஷூனத்தில் ஐஷி والاقتصار على القليل من المأكول والمشروب والملبوس وغيرها من حظوظ النفس وترك الشهوات என்ற தலைப்பின் கீழமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு கியூஆர் ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய முன்னூற்றி ஐந்தாம் நாள் பாடத்தில் நாம் ஒரு ஹதீஸை பற்றி பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது அபூ தொல்ஹா ரதியல்லாஹு அன்ஹுவின் வீட்டில் நடந்த விருந்து என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்ப இது ஒரு நீண்ட ஹதீஸாக இருக்கின்றது. இன்னும் இந்த ஹதீஸானது ஒரு ஐந்து ஐந்து ரிவாயத்துகளை உள்ளடக்கியதாக இருக்கு. இப்போ இந்த ஐந்து ஹதீஸுகளை ஐந்து அறிவி இந்த ஒரு ஹதீஸை ஐந்து அறிவிப்புகளாக தொகுத்து நமக்கு தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த ஐந்து ரிவாயத்துகள்ல இருந்து முதலாவது ரிவாயத்தான அந்த அசல் ரிவாயத், அந்த அசல் ரிவாயத்தில் சொல்லப்பட்ட செய்தி என்ன, அதனுடைய கருத்து சுருக்கம் என்ன, அதனுடைய தர்ஜுமா என்ன, விளக்கம் என்ன என்பதையெல்லாம் இதற்கு முந்தைய பாடமான முன்னூற்றி நான்காம் நாள் பாடத்தில் நம்ம முழுமையாக நம்ம பார்த்தோம். இப்பொழுது இந்த ஹதீஸினுடைய மீதம் இருக்கக்கூடிய அந்த ரிவாயத்துக்கள், அந்த அறிவிப்புகளிலிருந்து மீதம் இருக்கக்கூடிய அந்த நான்கு அறிவிப்புகள், அந்த நான்கு அறிவிப்புகளில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன என்பதை மாத்திரம் நம்ம இந்த பாடத்தில் பேசப் போகிறோம். அதனுடைய கருத்து சுருக்கமும் தர்ஜுமாக்களும் விளக்கங்களும் முழுமையாக நாம் தர இருக்கின்றோம். இப்ப பாருங்க, அந்த நான்கு ரிவாயத்துகளில் முதலாவது ரிவாயத்தானது சொல்றாங்க, அந்த சமயம் பத்து நபர்கள் உள்ளே நுழைய பத்து பேர் வெளியேறி கொண்டிருந்தார்கள். இப்ப பத்து பேர் உள்ள போறதாகவும் பத்து பேர் வெளியே போய் கொண்டிருக்கக்கூடியவர்களாகவும் இருந்தார்கள். அப்ப அவர்களில் உள்ளே நுழைந்து யாரும் நுழைஞ்சாங்களோ அவர்கள் எவரும் வயிறு நிரம்ப சாப்பிடாமல் இருக்கவில்லை. அப்போ நுழைந்த அந்த வீட்டில் நுழைந்த எல்லாருமே வயிறு நிரம்ப சாப்பிட்டவர்களாக உணவருந்தியவர்களாக இருந்தார்கள். அவர்கள் தன்னுடைய பசியை முழுவதுமாக போக்கிக் கொண்டார்கள் என்று சொல்லித் தருகிறார்கள். பின்பு அந்த சாப்பாட்டிலிருந்து அந்த உணவிலிருந்து மக்களும் சாப்பிட்ட போது மக்கள் சாப்பிட்ட போதும் அது முன் அது முன்னாடி எப்படி இருந்துச்சோ அது போலவே அது தோற்றமளிக்கக்கூடியதாக இருந்துச்சு. இப்ப மக்கள் எல்லாம் அதுல இருந்து நிறைய சாப்பிட்டார்கள், எல்லோரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டாங்க. இருந்தாலும் அந்த உணவு எப்படி இருந்ததோ அது போலவே அது காலியாகாமல் அது அப்படியே இருக்கக்கூடியதாக இருந்தது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இது முதலாவது ரிவாயத். இரண்டாவது ரிவாயத்தில் சொல்லும் பொழுது பத்து பத்து நபர்களாக உள்ளே போய் சாப்பிட்டு வந்தார்கள். இப்படியாக எண்பது பேர் வரையிலும் முழுமையாக சாப்பிட்டார்கள். அதுபடியே அதன் மாதிரியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சாப்பிட்டார்கள், அவர்களுடைய குடும்பத்தார்களும் சாப்பிட்டார்கள், இன்னும் மிச்சமாக உள்ள நிலையிலும் விற்று சென்றார்கள். அப்ப அவங்கெல்லாம் சாப்பிட்டு எண்பது நேரம் எண்பது பேர் சாப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாப்பிட்டு அவங்க குடும்பத்தார்கள் எல்லாம் சாப்பிட்டு அந்த சாப்பாடு அந்த உணவு என்பது மீதம் இருக்கக்கூடியதாகவும் இருந்துச்சு என்பதனை இந்த இரண்டாவது ரிவாயத்தில் சொல்லித் தருகிறார்கள். மூன்றாவது ரிவாயத்தில் சொல்லும் பொழுது அவர்களுடைய அண்டை வீட்டாருக்கும் அவருடைய பக்கத்து வீட்டாருக்கும் அவர்கள் வழங்கும் அளவிற்கு மேல் மிச்சமாக இருந்துச்சு. அவங்க சாப்பிட்டு வைத்த உணவு எந்த அளவிற்கு இருந்துச்சுன்னா அவங்க போக அவங்க குடும்பத்தார்கள் போக அவர்கள் பக்கத்து வீட்டுக்காரர்கள் இருப்பாங்களா இல்லையா, அவங்களுடைய அண்டை வீட்டார், அந்த அண்டை வீட்டார்கள் எல்லாம் முழுமையாக சாப்பிட்டு அவர்களும் வயிறு நிரம்பும் அளவிற்கு அவங்க சாப்பிட்டும் மீதமாக மீதமான நிலையில் அந்த உணவு என்பது இருக்கக்கூடியதாக இருந்துச்சு. அந்த அளவிற்கான ஒரு பரக்கத் என்பது அந்த உணவில் இருந்தது என்பதை இந்த மூன்றாவது அறிவிப்பில் சொல்லித் தருகிறார்கள். நான்காவது அறிவிப்பு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் நான் வந்தேன். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய அந்த தோழர்களோடு சஹாபாக்களோடு உட்கார்ந்திருப்பதை நான் கண்டேன், நான் பார்த்தேன். அப்போ அந்த சமயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் பார்க்கும் பொழுது அவர்கள் தன்னுடைய வயிற்றில் துணியால் சுற்றி இருந்தார்கள். ஒரு துணியை கொண்டு தன்னுடைய வயிற்று அப்படி சுத்தி இருந்தாங்க. அப்ப நான் கேட்டேன், சஹாபாக்கள்ல இருந்து ஒரு சஹாபிட்ட கேட்டேன், நபித்தோழர்கிட்ட கேட்டேன், ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி வயிற்றில் துணியை சுற்றி இருக்கிறார்கள் என்று கேட்ட பொழுது அவர் சொன்னார், பசிதான் காரணம் என்று சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடுமையான பசியோடு இருக்கிறார்கள், அந்த பசியின் காரணமாக தான் இப்படி துணியை கட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று அந்த சஹாபி எனக்கு சொன்னார். அப்போ நான் உடனே என்னுடைய என்னுடைய உம்மாவினுடைய கணவரான அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களிடம் நான் போனேன். போய் தந்தையே, அப்போ பாப்பாவே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வயிற்றில் துணியை சுற்றி இருந்ததை நான் பார்த்தேன். உங்க பசியின் காரணமாக இது மாதிரி கட்டியிருக்காங்க என்பதாக அந்த சஹாபாக்கள் இருந்து ஒரு சஹாபிட்ட நான் கேட்ட பொழுது அவர் சொன்னார் என்ற விஷயத்தை நான் என் வாப்பாட சொன்ன உடனே உடனே அபூ தல்ஹா ரதியுல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் என்னுடைய தாயாரிடம், என்னுடைய தாயான உம்மு சுலைம் ரதியுல்லாஹு அன்ஹா அவங்களிடம் போய் கேட்டாங்க, ஏதாவது இருக்குதா உங்ககிட்ட, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாப்பிடுவதற்காக ஏதேனும் இருக்கின்றதா என்று கேட்ட பொழுது, ஆமாம், என்னிடம் ஒரு ரொட்டி துண்டும் சில பேரித்தம் பழங்களும் இருக்கின்றது என்று என்னுடைய உம்மா சொன்னாங்க. அப்போ மேலும் நம் அப்போ சொன்னாங்க, மேலும் நம்மிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டுமே, அவங்க தனியா வந்தா மட்டுமே அவருடைய வயிறை நிரப்புவதற்கு நம்மளிடம் உணவு இருக்கு. அவங்க தனியா வந்தா பரவாயில்ல, அவங்க கூட யாராவது மற்றொருவர்கள் யாராவது வந்து விட்டால் அவர்களுக்கு குறைவு ஏற்படக்கூடியதாக இருக்குமே என்று அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதுபோலவே அந்த ரொட்டி துண்டினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல சுட்டி அந்த அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கையில சுத்தி கொடுத்து இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடம் கொடுத்து அவர்களை கூட்டிக் கொண்டு வா என்பதாக சொன்னார்கள். அதுபோலவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் அந்த அழைப்பிற்கு ஏற்றவாறு வந்தார்கள். வந்து அந்த வீட்டினுள் நுழைந்து உம்மு சுலைமே என்ன இருக்கின்றது என்பதாக கேட்டார்கள். இவர்கள் இந்த ரொட்டியினை காட்டினார்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த ரொட்டியை எடுத்து அதில் போட்டுக்கொண்டே வந்தார்கள். அப்போ அந்த எழுபது எண்பது சஹாபாக்கள் தன்னோடு கூட இருக்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. அவர்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு வந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டிக் கொண்டு வந்து அந்த உணவு என்பதை அந்த பத்து பத்து நபர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள் கூப்பிட்டு ஒவ்வொரு உணவாக ஒவ்வொருவருக்காக பரிமாறிக்கொண்டே இருந்தார்கள். பரிமாறிக்கொண்டே இருந்து இறுதியில் எல்லோரும் வயிறு நிரம்ப சாப்பிட்டு விட்டார்கள். பின்பு அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்களும் சாப்பிடுங்க, உங்களுடைய சொந்தக்காரர்கள் உங்களுடைய அண்டை வீட்டாருக்கும் இதை நீங்கள் அன்பளிப்பாக கொடுத்து விடுங்கள் என்று சொல்லும் அளவிற்கு அந்த உணவு என்பது மீதமாக இருந்தது என்பதனை இங்கு நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்போ இதுதான் இந்த நான்கு ரிவாயத்துகளுக்கான, இந்த நான்கு அறிவிப்புகளுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இது அமைகின்றது. இப்போ இதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகள் எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப நம்ம கிதாபை பார்ப்போம். வஃபி ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. அப்போ இதுக்கு மேல இருக்கக்கூடிய இந்த ரிவாயத்து தான் அசலான ரிவாயத்தாக இருக்கு, முதல் ரிவாயத்து. அப்போ இது இரண்டாவது வரக்கூடிய மற்றொரு ரிவாயத்தில் சொல்லப்படக்கூடிய செய்தி இங்கிருந்து தொடங்குது. இதை தான் நம்ம பார்க்கிறோம். இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது, ஃபமா ஜால, அவர்கள் நீங்கவில்லை, எதுஹுலு அஷரத்துன், பத்து நபர்கள் நுழைந்து, வயஹ்ருஜு அஷரத்துன், இன்னும் பத்து நபர்கள் வெளியேறுவதாக அவர்கள் நீங்கவில்லை. அப்போ பத்து நபர்கள் அந்த வீட்டில் நுழையக்கூடியவர்களாக இருந்தாங்க, பத்து நபர்கள் வெளியேறக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்படியே பத்து நபர்கள் பத்து நபர்களாக உள்ளே சென்று வெளியேறக்கூடியவர்களாக அவர்கள் ஆகிக்கொண்டே இருந்தார்கள் என்பதை சொல்றாங்க.
ஹத்தா எதுவரை என்று சொன்னால் லம் யபக மின்ஹும் அவர்களிலிருந்து மீதமாகவில்லை, அஹதுன் ஒருவரும் மீதமாகவில்லை, இல்லா தகல நுழைந்தே தவிர, பகல அவர் சாப்பிட்டு, ஹத்தா எதுவரை என்று சொன்னால் ஷபஅ அவர் வயிறு நிரம்பிவிடும் அளவிற்கு எவரும் நுழைந்தே தவிர அவரிலிருந்து ஒருவரும் பாக்கியாகவில்லை. அப்போ அந்த ஒவ்வொரு பத்து நபர்களிலிருந்து பத்து நபர்கள் நுழைஞ்சு பத்து நபர்கள் வெளியே வந்தாங்க இல்லையா, அப்படி நுழைந்த எல்லோருமே அவர்கள் சாப்பிட்டு வயிறு நிரம்பியவர்களாக தான் அவர்கள் வெளியே வந்தார்கள். வயிறு நிரம்பாமல் ஒருவரும் கூட மீதமாக வரவில்லை என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். தும்ம பிறகு
ஹய்யஅஹா அதை தயார்படுத்தினார்கள்.
ஃபைதாஹிய அப்பொழுது தாகிருந்தது, மிஸ்லுஹா அது போலவே ஆகியிருந்தது, ஹைன அகலூ மின்ஹா அந்த உணவிலிருந்தும் மக்களாகிறவர்கள் சாப்பிட்ட பொழுதும் அது முன்னிருந்தது போலவே தோற்றமளித்தது என்பதனை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. அந்த சாப்பாடு முன்னாடி நிறைய ஆக்கி வச்சோன்னு ரொம்ப சமைச்சு வச்சோன்னு ரொம்ப அதிகமா இருந்துச்சா இல்லையா? அப்ப எப்படி அதிகமாக இருக்கக்கூடியதாக இருந்துச்சோ அது போலவே மக்கள் எல்லாம் சாப்பிட்ட பொழுதும் சாப்பிட்டதற்கு பின்பும் அதே தோற்றத்தில் அது போலவே மீதம் இருக்கக்கூடியதாக இருந்துச்சு என்பதனை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அடுத்தபடியாக மூன்றாவது ரிவாயத்தில் சொல்லப்படக்கூடிய செய்தியை நம்ம பார்ப்போம். ஒஃபி ரிவாயத்தில் இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் மற்றொரு அறிவிப்பில் உள்ளது, ஃபஅகலு அவர்கள் சாப்பிட்டார்கள், அஷரத்தன் அஷரத்தன் பத்து பத்து நபர்களாக அவர்கள் சாப்பிட்டார்கள். இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் பத்து பத்து நபர்களாக அவர்கள் உள்ளே சென்று அவர்கள் சாப்பிடக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஹத்தா இறுதியில் ஃபஅல தாலிக அவர்கள் அதை செய்தார்கள், பி தமானீன ரஜுலன் அவர்கள் அதை செய்தார்கள்னா அவர்கள் அவ்வாறு சாப்பிட்டார்கள், தமானீன ரஜுலன் ஆண்களால் எண்பது நபர்களை கொண்டு எண்பது நபர்கள் சாப்பிட்டார்கள் என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்படி இந்த சாப்பிட்டவர்கள் பத்து பத்து நபர் பத்து நபர் பத்து பத்து நபர்களாக சென்று இறுதியில் அவர்கள் எண்பது நபர்களும் அவர்கள் முழுமையாக சாப்பிட்டு விட்டார்கள் என்பதனை சொல்லித் தருகிறார்கள். சும்மா பிறகு அக்கலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாப்பிட்டார்கள். பஅத தாலிக அதற்கு பின்பு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சாப்பிட்டார்கள். வஹ்லுல் பைத்தி இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய குடும்பத்தார்களும் அதற்கு பின்னதாக சாப்பிட்டார்கள். வதரக்கு இன்னும் அவர்கள் விட்டு விட்டார்கள், சுஅரன் மீதமானதையும் அவர்கள் விட்டுவிட்டார்கள், மீதமாகக்கூடிய நிலையையும் அவர்கள் விட்டுவிட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்ப அந்த எண்பது நபர்களும் சாப்பிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களும் சாப்பிட்டு அவர்களுடைய குடும்பத்தார்களும் சாப்பிட்டு மீதமும் இருந்துச்சு. மீதமான உணவையும் அவர்கள் வைத்து விட்டார்கள். மீதம் உணவு இருக்கக்கூடிய நிலையிலும் அது இருந்தது என்பதனை இங்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இப்போ இது மூன்றாவது ரிவாயத். அடுத்தபடியாக வஃபி ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது, மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. தும்ம பிறகு அஃதலு அவர்கள் மீதமாக ஆக்கினார்கள். மா பலகு ஜீரானுஹும் ஜீரானஹும் அவர்களுடைய அண்டை வீட்டாரை அடையும் ஒன்று அளவிற்கு அடையும் அளவிற்கு அவர்கள் மீதமாக ஆக்கிவிட்டார்கள். அப்ப அந்த உணவானது தன்னுடைய அவர்களுடைய அந்த அண்டை வீட்டார்கள், பக்கத்து வீட்டார்கள் இருப்பார்கள் இல்லையா, அந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கு அந்த சாப்பாடு போதுமாகும் அளவிற்கும் கூட அவர்கள் மீதமாக ஆக்கிவிட்டார்கள். அப்ப அந்த அண்டை வீட்டார்களுக்கும் அது போதுமானதாக ஆகிவிட்டது என்பதனை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இது நான்காவது ரிவாயத்தாக இருக்கு. இப்போ இது இப்போ இறுதியாக வரக்கூடிய இந்த ஐந்தாவது ரிவாயத்தை நம்ம பார்ப்போம். வஃபி ரிவாயத்தின், இன்னும் மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது, மற்றொரு அறிவிப்பில் உள்ளது. அன் அனசின் ரதியல்லாஹு அன்ஹு, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய மற்றொரு ரிவாயத்தில் உள்ளது. கால, அந்த அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஜிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமன், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் ஒரு நாள் நான் சென்றேன், ஒரு நாள் நான் வந்தேன். அப்பொழுது ஃபவஜத்துஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் பெற்றுக்கொண்டேன். ஜாலிசன் ஜாலிசம் மஅ அஸ்ஹாபிஹி, தன்னுடைய தோழர்களோடு அமர்ந்தவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் பெற்றுக்கொண்டேன். இப்போ தன்னுடைய தோழர்கள் சஹாபாக்களோடு அமர்ந்திருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் வகத அசப, திட்டமாக அவர்கள் கட்டிக்கொண்டார்கள். பத்துனஹு, தன்னுடைய வயிற்றை கட்டிக்கொண்டார்கள். பி ஐசாபத்தின், ஒரு துண்டை கொண்டு, ஒரு துணியை கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வயிற்றை கட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ ஃபகுல்து, அப்பொழுது நான் கேட்டேன், லி பஅதி அஸ்ஹாபிஹி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய தோழர்களிலிருந்து சில சில நபரிடம் சில நபரிடத்தில் நான் கேட்டேன், லிம அஸப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்துனஹு, எதற்காக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வயிற்றை கட்டி கொண்டார்கள்? இப்ப எதனால் எப்படி வயிற்றுல அந்த துணியை கட்டிக்கிறாங்க கட்டிட்டு இருக்கிறாங்க என்று கேட்ட பொழுது ஃபகாலு, அந்த சஹாபாக்கள் இருந்து சில நபர்கள் சொன்னார்கள், மினல் ஜூஇ, பசியினால் மூலமாக தான், பசியின் காரணமாக தான் என்று சஹாபாக்கள் பதில் கொடுத்தார்கள். பசியின் காரணமாக தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி தன்னுடைய வயிற்றில் இந்த துணியை கட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்ன பொழுது ஃபதஹபத்து, அப்பொழுது நான் சென்றேன், இலா அபி துல்ஹத, அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களின் அருகாமையில், அவர்களின் பக்கம் நான் சென்றேன். வஹுவ, இன்னும் அந்த அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களோ ஜௌஜு உம்மி சுலைமின் பின்தி மில்ஹான, மில்ஹான் என்பவருடைய மகளான உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கணவராக இருக்கிறார்கள். இப்ப உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா யாரு? அந்த அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களுடைய தாயாராக இருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய தாயினுடைய கணவராக அபூ தல்ஹா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இப்ப அதுதான் இங்க சொல்லி தராங்க. இப்ப ஃபகுல்து, நான் கேட்டேன், நான் சொன்ன, யா அபதாஹு, தந்தையே, கத் ரஅய்து, திட்டமாக நான் பார்த்தேன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் திட்டமாக பார்த்தேன். அஸப பத்னஹு பிஇசாபத்தின், ஒரு துணியை கொண்டு தன்னுடைய வயிற்றை கட்டிக்கொள்ளக்கூடியவராக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நான் பார்த்தேன் என்பதனை என்னுடைய வாப்பாடத்துல நான் சொன்னேன். சொல்லிவிட்டு ஃபஸஅல்து, எனவே அப்பொழுது நான் கேட்டேன், பாலா சஹாபிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய தோழர்களிலிருந்தும் சில நபரிடம் நான் கேட்டேன். ஃபகாலு, அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், மினல் ஜூஇ, பசியின் மூலமாக தான், பசியின் காரணமாக தான் இப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய வயிற்றை கட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதனை அவர்கள் சொல்வதாக அவங்க சொன்னாங்க. அப்போ ஃபதஹல அபூ தல்ஹத அலா உம்மி, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அப்பொழுது நுழைந்தார்கள். அலா உம்மி, என்னுடைய தாயாரிடத்தில், என்னுடைய தாயான அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அவரிடத்தில் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அன்னவர்கள் நுழைந்தார்கள். நுழைந்தார்கள் அவங்கள தான் வந்தாங்க. வந்து ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அப்பொழுது அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கேட்டார்கள், ஹல் மின் ஷைஇன், ஏதேனும் ஒரு விஷயத்திலிருந்து உண்டா? இப்போ ஏதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இப்படி பசியோடு இருக்கிறாங்களாமா, அவர்களுக்கு சாப்பிடுவதற்காக, அவர்களுக்கு பசியை ஆற்றுவதற்காக ஏதேனும் உணவுகள் நம்ம இடத்துல உண்டா என்று கேட்ட பொழுது காலத், அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், நஅம், ஆமாம், ஐந்தி, என்னிடத்தில் உண்டு, கிசரும் மின் ஹுப்ஸின்,
ரொட்டியிலிருந்தும் சில துண்டு என்னிடத்தில் உள்ளது.
வ தமராத்துன், இன்னும் சில பேரித்தம்பழங்களும் உண்டு. அப்போ சில ரொட்டி துண்டுகளும் சில பேரித்தம்பழங்களும் என்னிடத்தில் இருக்கின்றது என்று சொன்னார் சொன்னார்கள்.
ஃபஇன் ஜாஅனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்,
அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நம்மிடத்தில் வந்தால், வஹதஹு, அவர்கள் தனியாக வந்தால், அஷ்பஅ அஷ்பஅனாஹு, அவர்களுடைய வயிறை நாம் நிரப்பி விடுவோம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தனியா நம்ம இடத்துல விருந்து சாப்பிடுவதற்காக வந்தாங்கன்னு சொன்னா அவங்க வயிறை நம்ம முழுமையாக நம்ம நிரப்பி விடுவோம். அந்த அளவிற்கு நம்ம இடத்துல உணவு இருக்கு. ஆனா வ இன் ஜாஅ ஆஹரு மஅஹு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு மற்றொருவர் வந்து விட்டால் கல்ல அன்ஹும், அவர்களை விட்டும் குறை வேறுபட்டு விடுமே என்பதாக அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா அன்னவர்கள் சொன்னார்கள். வதக்கர, இன்னும் சொன்னார்கள், இன்னும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், தமாமல் ஹதீஸி, இந்த ஹதீஸினுடைய முழுமையை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மேலே சொன்னார்கள். மேலே சொல்லப்பட்ட விஷயம் இப்படி அந்த உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்ன உடனே அந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இதையும் கேட்டுட்டு அப்ப அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரோடு அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சு இது போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை விருந்துக்கு கூட்டுவான்னு சொன்ன பொழுது அவர்கள் எண்பது நபர்களோடு வந்தார்கள். தன்னுடைய சஹாபாக்களான அந்த எண்பது நபர்களையும் கூட்டிக் கொண்டு வந்து அவர்கள் எல்லோருக்கும் அவர்கள் எல்லோரையும் அவர்கள் சாப்பிட வைத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கராமத்தின் மூலமாக அந்த ரொட்டிகள் தீரவே இல்லை. அந்த ரொட்டிகள் அந்த ரொட்டிகளின் மூலமாக ஸல்லல்லாஹு அந்த சஹாபாக்களுக்கு பத்து பத்து நபர்களாக அந்த எண்பது நபருடைய பசியையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முழுமையாக ஆற்றினார்கள். இப்ப அவர்கள் முழுவதுமாக எல்லோரும் வயிறு நிரம்ப வயிறு நிரம்பி அவர்கள் செல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்னும் அந்த அவர்கள் போக அந்த பக்கத்து வீட்டுக்காரர்களுக்கும் அவருடைய சொந்தக்காரர்கள் இப்படி எல்லோருக்கும் கொடுத்து கொடுத்தும் கூட அந்த உணவு என்பது தீரவில்லை. அந்த அளவிற்கு பரக்கத்து ஏற்பட்டதாக இருந்தது என்பதனை இங்கு நமக்கு சொல்லித்தரக்கூடியவர்களாக இருந்தார்கள். மேல உள்ள அந்த தமாம் அந்த ஹதீஸினுடைய முழுமையில் அதை தான் இங்கு நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதுதான் மீதம் இருக்கக்கூடிய இந்த நான்கு ரிவாயத்துகளாக இருக்கு. இந்த நான்கு ரிவாயத்துகளுக்கான தர்ஜுமாவையும் விளக்கங்களையும் அதனுடைய கருத்து சுருக்கங்கள் யாவற்றையும் நம்ம முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இந்த ஹதீஸானது எத்தனாவது ஹதீஸாக இருக்கின்றது? ஐநூற்றி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக இருக்கு. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய பசியின் காரணமாக அவர்கள் தன்னுடைய வயிற்றில் துணியை கட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இந்த பாடம் என்பது பசியை குறித்து பேசக்கூடிய பாடம், ஏழ்மையான வாழ்க்கையை குறித்து பேசக்கூடிய பாடமாக இருக்கு. தன்னிடம் இருக்கக்கூடிய விஷயத்தை வைத்தே பொருந்திக் கொள்ளக்கூடியது, போதுமாக்கிக் கொள்ளுதல் என்பதை குறித்து பேசக்கூடிய பாடமாக இருக்கு. இந்த ஹதீஸான இந்த மூன்று கருத்திற்கும் ஒத்துப்போகக்கூடியதாக இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பசியோடு இருந்தார்கள் என்பதை சொல்லித் தருகிறார்கள். அப்ப இதன் மூலமாக விளங்கிக் கொள்ளலாம். அப்ப பசியை பற்றி பேசக்கூடிய பாடம். அப்ப பசியினுடைய அந்த பசியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி இருக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்பதனை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இரண்டாவது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த தன்னுடைய வயிற்றில் துணியை கட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அளவிற்கு ஏழ்மையான ஒரு வாழ்வை வாழ்ந்தவர்களாக இருந்தார்கள். இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாடி இருந்தா அந்த சஹாபாக்களில் எத்தனையோ வசதி படைத்தவர்கள் இருக்கிறாங்க. அப்ப அவரிடத்துல ஏதாவது ஒரு சின்ன கேட்க கூட தேவையில்லை, ஒரு சின்ன இஷாரா, ஒரு சின்ன சுசமா ஏதாவது விஷயம் சொன்னா கூட பரவாயில்ல, ஒரு செய்கினியை செஞ்சா கூட அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னிலையில் எத்தனையோ ஆடம்பரமான உணவுகள் வைக்கப்பட்டிருக்கும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையெல்லாம் செய்யல. தனக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஏழ்மையான வாழ்வை அவர்கள் பொருந்தி கொண்டு வாழ்ந்தார்கள். அந்த ஏழ்மையான வாழ்வை அவர்கள் விரும்பியவர்களாக இருந்தார்கள். இன்னும் தன்னிடம் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வைத்து அவர்கள் நினைச்சிருந்தா கேட்டிருக்கலாம். ஆனா கேட்காம அல்லாஹ் நமக்கு இவ்வளவுதான் கொடுத்திருக்கிறான், அல்லாஹ் கொடுத்த இந்த நேரத்தில் அல்லாஹ் எனக்கு இதை கொடுத்ததே பெரிய விஷயம், அதனால் இதை கொண்டு நான் பொருந்திக் கொள்கிறேன், இதை கொண்டு நான் போதுமாக்கிக் கொள்கிறேன் என்பதாக சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதுமாக்கி கொண்டார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே இந்த பாடத்தை பற்றி பேசக்கூடிய, அதாவது இந்த பசி பசியை குறித்து பேசக்கூடிய பாடம், இந்த ஏழ்மையான வாழ்வு, இந்த தன்னிடம் இருக்கக்கூடிய குடிக்கக்கூடிய விஷயத்தையோ அருந்தக்கூடிய விஷயத்தையோ சாப்பிடக்கூடிய விஷயமோ உடுக்கக்கூடிய விஷயமோ இது யாவற்றும் குறைவாக இருந்தாலும் அதை போதுமாக்கிக் கொள்ளுதல் என்ற இந்த பாடத்தில் அமையக்கூடிய இறுதி ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்ப இதோட இந்த ஹதீஸானது இந்த பாடம் என்பது நிறைவு செய்யப்பட்டு விட்டது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இந்த பாடத்தில் நாம் படித்த அனைத்து ஹதீஸினுடைய அமலையும் அல்லாஹ் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கும் நம்முடைய சந்ததிகள் அனைவர்களுக்கும் தருவானாக. இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த ஐம்பத்தி ஏழாவது பாடமான புதிய பாடம், இந்த பாடத்தை குறித்த தலைப்பு, அதனுடைய அர்த்தம், அதனுடைய தர்ஜுமா, அதற்கு கீழே பதிவு செய்யப்படக்கூடிய ஆயத்துகள், அதற்கு கீழ் வரக்கூடிய ஹதீஸுகள், இதனுடைய எல்லா விளக்கங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.